அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன் பொருளும் அதிகாரம் உழவு, kural எண் 1032. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உலக மக்களுக்கு விவசாயிகளே அச்சாணி போன்றவர்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த தொழிலை தவிர பிற தொழில்கள் செய்பவர்களை தாங்கி பிடிப்பதனால். Since farmers are the one who support the people who are in other jobs, they are considered as the axle pin for the world. இதற்கு என்னுடைய துழிப்பா, உழவர் உலகின் அச்சாணி, பிடிப்பார் பிற தொழிலாளரை தாங்கி. உழவர் உலகின் அச்சாணி, பிடிப்பார் பிற தொழிலாளரை தாங்கி. அச்சாணி ஆணி என்ற பொருளில் இன்னொரு சொல்லை இன்னொரு குறளில், இதே சொல்லை இன்னொரு குறளில், அச்சாணி என்னும் சொல்லை இன்னொரு குறளில் ஐயன் கொடுத்திருப்பார். அது என்ன என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். முடிந்தால் பின்னூட்டம் அழியுங்கள். இந்த உலகத்தை ஒரு தேர் போல, ஒரு வாகனம் போல ஐயன் உருவகப்படுத்துகிறார். தேருக்கு அச்சாணி முக்கியம். மகிழ்வுந்து, பேருந்து, லாரி போன்ற வாகனங்களுக்கு அந்த ஆக்சில் என்று சொல்லக்கூடிய அந்த ஆக்சில், இரண்டு சக்கரங்களை இணைக்கக்கூடிய அந்த ஆக்சில் ரொம்ப முக்கியம். இது போலத்தான் விவசாயிகள், உழவர்கள், வேளாண் தொழில் புரிபவர்கள் உலகத்தார்க்கு, உலக மக்களுக்கு அப்படின்னு ஐயன் சொல்றார். ஏன் உலக மக்களுக்கு? அதாவது பிற தொழில் புரிவார்களுக்கு. ஏன்னா பிற தொழில் புரிந்து அது ஆற்றாமல், அகுது ஆற்றாமல். இங்க அந்த இஹ் என்ற எழுத்து ஆயுத எழுத்தல்ல, ஆயுத எழுத்து. ஆ இ தா, ஆயுத எழுத்து. ஆயுதம்னா அது ஒரு கருவி, போர்க்கருவி. ஆயுத என்றால் அதை நுண்ணோக்கி நுண்ணிறுத்தி சொல்வது. இந்த ஆ து அது என்றே சொல்லியிருக்கலாம், அது ஆற்றாது என்று சொல்லியிருக்கலாம். ஏன் ஐயன் அகுது ஆற்றாது என்று சொல்கிறார் என்றால், அந்த இஹ் அண்ணா வரும் பொழுது, அது இக்கண்ணா இல்ல, இஹ் அண்ணா வரும் பொழுது அல்லது ஹக் அண்ணா வரும் பொழுது அங்கே ஒரு அழுத்தம் ஏற்படுகிறது. அந்த தூக் அகுது என்று ஒரு அழுத்தம் ஏற்படுகிறது. அதனால் அதை வலியுறுத்தி சொல்கிறார். அது என்று அந்த உழவை இங்கே வலியுறுத்தி அகுது என்று சொல்லுகிறார். அப்ப அந்த உழவை ஆற்றாமல் பிற தொழில் எல்லாருமே விவசாயம் பண்ணிட்டு இருக்க முடியுங்களா? நான் மருத்துவர், சிலர் ஆசிரியரா இருப்பீங்க, சிலர் பொறியாளரா இருப்பீங்க, சிலர் வெட்டி வேலை செஞ்சிட்டு இருப்பீங்க, சிலர் வியாபாரம் செய்வீங்க. இந்த மாதிரி பல தொழில்களை பலரும் புரிவார்கள். இப்படி மற்ற தொழில் புரிபவர்களுக்கெல்லாம் ஏன் உழவரை ஒரு ஆணி போன்றவர்கள் என்று ஐயன் சொல்கிறார் என்றால், ஒரே காரணம் தான். இதற்கு முந்தைய குறளில் சொன்ன மாதிரி அவங்க தான் முன்னத்தியர் அல்லது முதன்மை தொழிலாளிகள். ஏன்னா பசிங்கிறது எல்லாத்துக்கும் வருங்க. இல்ல, ஒரு உழவன் ஒரு மருத்துவர்கிட்டயே போகாமையே இருக்கலாம், ஒரு உழவன் ஒரு வீடு கட்டாமையும் இருக்கலாம், அவன் ஒரு வாகனம் வாங்காமையும் இருக்கலாம், வேற எதுவுமே அவன் செய்யாமையும் இருக்கலாம். வெறும் உழவு தொழில் மட்டும் செஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஒரு ஆடையை உடுத்திக்கலாம். அதுக்கும் நெசவாளிகிட்ட போக விருப்பம் இல்லைன்னா இலைத்தலையை கூட உடுத்திக்கலாம். இப்படி வாழலாம். ஆனா மீதி யாராவது இந்த தொழிலோ வேற தொழிலோ புரியுறவங்க யாராவது சாப்பிடாம இருக்க முடியுங்களா? பட்டாடையெல்லாம் உடுத்திக்கிட்டு, படகு போன்ற கார் வச்சுக்கிட்டு, கப்பல் போன்ற வீடு கட்டிக்கிட்டு, ஆட்சிப்பணி போன்ற உயர் அதிகாரத்தில் இருந்துகிட்டு, அல்லது பிரதம அமைச்சர் போன்ற உயர் பதவியில் இருந்துகிட்டு, யாரா வேணா இருக்கட்டும், பசி இல்லாம இருக்குங்களா? சாப்பிடாம இருக்க முடியுமா? சாப்பிடுற சாப்பாடு வேறுபடும், வகை வேறுபடும், ஆனா சாப்பிடாம இருக்க முடியுமா? அப்ப சாப்பிடணும்னா என்ன பண்ணணும்? நீங்க சாப்பிடுற அத்தனையுமே விவசாயத்திலிருந்து வந்தது தாங்க. குலோப் ஜாமுன் சாப்பிட்டா அதனுடைய கருப்பொருள் என்ன? விவசாயத்திலிருந்து தான் வந்திருக்குது. சப்பாத்தி சாப்பிட்டா அதனுடைய கருப்பொருள் என்ன? விவசாயத்துல தான் வந்திருக்குது. பிஸ்ஸா சாப்பிட்டா அதனுடைய கருப்பொருள் என்ன? பிரெட் சாப்பிட்டா அதனுடைய எல்லாமே விவசாயத்துல தான் வருது. அப்போ அந்த விவசாயின்னு ஒருத்தர் இல்லைன்னா இந்த உலகம் அச்சாணி இல்லாத தேர் போல கடமுடன் போய் உருண்டு போய் உளுந்துரும். அதனால விவசாயி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் அவன் மற்றவர் எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கிறான் அப்படின்னு ரொம்ப அற்புதமாக இந்த குறளுக்கு ஐயன் பொருள் சொல்லியிருக்கிறார். அப்படி தாங்கி பிடிக்கும் விவசாயியை நாம் தாங்கி பிடிக்க வேண்டாமா? எந்த வகையில் நாம் தாங்கி பிடிக்கிறோம்? சிந்தியுங்கள். உழுவார் உலகத்தார்க்கு ஆணி, அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. நாள் சிறக்க தமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr Selva YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.